வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இயற்கை முறையில் பப்பாளி சாகுபடி முறைகளை பற்றி பார்க்கலாம். நம்ம பப்பாளி விவசாயம் பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டி நல்ல தரமான விதைகளை தேர்ந்தெடுத்துக்கிடணும். தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி பாலித்தீன் கவரில் வந்து ஒவ்வொரு கவருக்கும் ரெண்டு ரெண்டு விதைகள் வீதம் நம்ம முளைக்க வைக்கணும் பார்த்துருக்கேன். முளைக்கிறது ஒரு ஆறு டு ஏழு நாளையில நல்ல அழகாக முளைச்சி வந்துடும். நம்ம வந்து இந்த மாதிரி பாலித்தீன் கவரில் விதைகள் உற்பத்தி பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒரு விதைகள் கூட பழுது போகாமல் எல்லா விதைகளும் நல்லா ஆரோக்கியமாக முளைச்சி வந்துடும் பார்த்துருங்க. நம்ம டைரெக்டாக கொண்டு விவசாய நிலத்தில் நடவு செய்யும்போது என்ன ஆகும்னா அதில் ஒரு சில விதைகள் வந்து அழுகி போயிடும், ஒரு சில விதைகள் மட்டும்தான் முளைக்கும். இப்போ நம்ம இந்த விதைகளை எல்லாம் இந்த மாதிரி கன்றுகளை எடுத்து நடவு செஞ்சிடணும் பாருங்க. நடவு செஞ்சதுக்கு அப்புறமா பாருங்க எவ்வளோ ஆரோக்கியமாக வளர்ந்துட்டு இருக்கு. பப்பாளி சாகுபடி பண்ணுறதுக்கு நல்லா நல்லா உழுது வச்சு விடணும் பார்த்துங்க. உழுது வச்சுட்டு அதுக்கு அடி உரமாக மக்கிய தொழு உரத்தை போட்டு திரும்பவும் ஒருக்கா நல்லா உழுது விடணும். அப்போதான் நம்ம நடவு செய்யக்கூடிய பப்பாளி கன்றுகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்து வரும் பார்த்துருங்க. இல்லைன்னா நம்ம எப்போவுமே நம்ம விவசாயம் பண்ணக்கூடிய பயிர்களுக்கு வந்து அடி உரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடி உரம் இல்லாமல் நம்ம எந்த விவசாயம் பண்ணாலும் அதில் வந்து நமக்கு நஷ்டம்தான் ஆகும் பார்த்துருங்க. நம்ம அடி உரம் போடும்போது அந்த நடவு செய்யக்கூடிய பப்பாளி கன்றுகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்து அதிக மகசூலை கொடுக்கும் பார்த்துருங்க. அது போக நம்ம வந்து நடவு செஞ்சு ஒரு ரெண்டு மாதம் இல்லை ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் வந்து திரும்பவும் நம்ம வந்து இயற்கை முறையில் மாட்டு சாணத்தை வந்து அந்த பப்பாளி செடியோட மூட்டை சுற்றி போட்டு வைக்கணும் பார்த்துருங்க. போடும்போது என்ன ஆகும்னா அதுக்கு தேவையான சத்துக்களை அதுலேருந்து எடுத்துக்கணும் பார்த்துருங்க. இப்போ இந்த பப்பாளியில் பாருங்க, பப்பாளி நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பூ பூக்குற கண்டிஷன் வந்தாச்சு பார்த்துருங்க. பாருங்க, இந்த பப்பாளி எவ்வளோ ஆரோக்கியமாக வளர்ந்துட்டு இருக்கு. எந்தவித நோய் தாக்குதலும் இல்லை பார்த்துருங்க. நம்ம வந்து அதை தேவையான நேரத்தில் உரங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் அந்த பப்பாளி வந்து நோய் தாக்குதல் இல்லாமல் வளர்ந்துக்கிட்டு இருக்கும். இல்லை நம்ம வந்து உரங்கள் எதுவுமே கொடுக்காம சும்மா வளரட்டும் அப்படின்னு நினைச்சோம்னா அந்த பப்பாளியில் வந்து நோய் தாக்குதலும் அதிகமாகும், அதே மாதிரி நல்லா ஆரோக்கியமாகவும் வளராது இது. அதனால தான் அதுக்கு தகுந்தபடியான உரம் மற்றும் தண்ணீர் நம்ம எப்போவுமே கொடுத்துட்டு இருக்கோம் பார்த்துருங்க. அதுவும் அது மட்டும் இல்லாமல் அந்த பப்பாளி விவசாயம் பண்ணும்போது அந்த பப்பாளியை சுற்றி வந்து களைகள் எதுவும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிடணும் பார்த்துருங்க. இது இப்போ நாங்கள் இது வந்து உரம் வைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வச்சுருக்கோம். இனி அடுத்தால வந்து இதை வந்து நல்ல சுற்றி களைகள் எதுவும் இல்லாமல் வெட்டி எடுத்து விட்டுருவோம். சொட்டு நீர் பாசனம் மூலமாக தான் நீர் பாய்ச்சிட்டு இருக்கோம் பார்த்துருங்க. சொட்டு நீர் பாசனம் மூலமாக நீர் பாய்க்கும் போது நம்ம பாய்க்கக்கூடிய தண்ணீர் வந்து அந்த பப்பாளி மரத்தோட மூட்டுக்கே போய் சேர்ந்துரும் பார்த்துருங்க. அதனால வந்து நம்ம அதிகப்படி, அதாவது நமக்கு குறைவான தண்ணீர் இருந்தாலும் போதும் பார்த்துருங்க. நம்ம வந்து நிறைய விவசாயம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சொட்டு நீர் பாசனம் வந்து நம்ம அதிகப்படியான நிலங்களில் விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக அமைஞ்சிருக்கு பார்த்துருங்க.
பாருங்க, இந்த மாதிரி தான் நம்ம வந்து எப்பவுமே பப்பாளியை சுற்றி களைகள் எதுவும் இல்லாமல் நல்லா அழகாக வெட்டி வச்சிருக்கோம் பார்த்துருங்க. அது அது மட்டும் இல்லாமல் அந்த பப்பாளி மூட்டை சுற்றி அந்த மண்ணை ஃபுல் கோரி வைக்கணும் பார்த்துருங்க. அப்படி இல்லைன்னா மழை காலத்தில் தண்ணீர் அதிகமாக தேங்கி அந்த பப்பாளி மூடு அதில் வந்து நோய் தாக்குதல் அதிகமாகி பப்பாளி அழிவு போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு பார்த்துருங்க. அதனால இந்த மாதிரி எப்போவுமே மூட்டை சுற்றி மண் அணைச்சி வச்சுக்கணும் பார்த்துருங்க. நம்ம நம்ம சொட்டு நீர் பாசனம் மூலமாக விடக்கூடிய தண்ணீர் வந்து அந்த மூட்டு பக்கத்தில் தேங்காமல் அதுக்கு பக்கத்தில் தான் சுற்றி தேங்குற மாதிரி நம்ம வந்து மண்ணை அணைச்சி வைக்கணும் பார்த்துருங்க. அப்போந்தான் எந்தவித நோய் தாக்குதலும் இல்லாமல் பப்பாளி மரம் வந்து ஆரோக்கியமாக வளர்ந்துட்டு இருக்கும், அதிக மகசூலும் கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம எத்தனை பப்பாளி விவசாயம் பண்ணுறோமோ அது எல்லாமே நல்லா மண்ணை அணைச்சி வைக்கணும் பார்த்துருங்க. நம்ம ஏன்னா நம்ம சுற்றி அதில் இருக்கக்கூடிய புல்லை எல்லாம் வெட்டி அதுக்கு வந்து மூட்டிலே வச்சு மண்ணை அணைச்சிட்டாலே போதும், அதுவே நமக்கு வந்து ஒரு சிறந்த இயற்கை உரமாக அமைஞ்சிரும். நம்ம வந்து அந்த களைகளை எல்லாம் வெட்டி தூர போடணும்னு அவசியமே கிடையாது பார்த்துருங்க. நம்ம வந்து அதில் இருக்கக்கூடிய, அதாவது மாட்டுச்சாணம் அது போக அதில் சுற்றி முளைச்சிருக்கக்கூடிய களைகள் புற்கள் எல்லாத்தையுமே வெட்டி மூட்டுக்குள்ளே அணைச்சி வச்சுட்டாலே போதும் பார்த்துருங்க. மண்ணை மேலே போட்டு முக்கி வச்சாச்சுனாலே அந்த புற்கள் எல்லாமே உள்ளே இருந்து செமிச்சு அது வந்து இயற்கை உரமாக மாறிடும். பப்பாளியும் நல்லா ஆரோக்கியமாக வளரும், எந்தவித நோய் தாக்குதலும் இல்லாமல் இருக்கும் பார்த்துருங்க. இதை பாருங்க, எப்போவுமே நம்ம வந்து சொட்டு நீர் பாசனம் மூலமாக தான் இந்த பப்பாளிகளுக்கு எல்லாமே நீர் பாய்ச்சிட்டு இருக்க பார்த்துருங்க. பப்பாளிக்கு எப்படி சுற்றி மண் அணைச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பாருங்க. இந்த மாதிரி தான் சுற்றி நம்ம வந்து அதில் உள்ள மண்ணை எல்லாமே இது பண்ண வேஸ்ட் பண்ணாமல் அதிலேயே சுற்றி அணைச்சி மண்ணை சேர்த்து அணைச்சி வச்சாச்சுனாலே போதும். அணைச்சி வைக்கும்போது அதுக்குண்டான தேவையான சத்துக்கள் எல்லாமே அதிலே கிடச்சிக்கிட்டு இருக்கும் பார்த்துருங்க. இப்போ அதே மாதிரி ஒரு பப்பாளிக்கும் இன்னொரு பப்பாளிக்கும் இடைவெளி விட்டு நம்ம நடவு செய்யணும் பார்த்துங்க. நம்ம வந்து ரொம்ப நெருக்கமாக நடவு செஞ்சாலும் அந்த ஒரு பப்பாளிக்கு தாக்கக்கூடிய நோய்கள் வந்து அடுத்த அடுத்த பப்பாளிக்கு ஈஸியாக பரவிடும் பார்த்துங்க. அதாவது இதில் அதிகப்படியான நோய் அப்படின்னு பார்க்கும்போது வெறும் வெள்ளை பூச்சி தான் இதில் வந்து அதிகமாக நோய் தாக்குதலை ஏற்படுத்தும் பார்த்துருங்க. அந்த வெள்ளை பூச்சி வராமல் நம்ம பார்த்துக்கிட்டாலே போதும், நமக்கு வந்து இந்த பப்பாளியில் அதிக மகசூல் எடுக்கலாம். அந்த வெள்ளைப்பூச்சி முதல்ல ஆரம்பத்தில் ஒரு சின்ன எறும்பு மாதிரி தான் வரும் பார்த்துருங்க. அந்த எறும்பு மூலமாக தான் அதில் வந்து அந்த வெள்ளைப்பூச்சி பரவுது. அந்த எறும்பு அந்த வெள்ளைப்பூச்சியை எடுத்துட்டு எங்கெங்கெல்லாம் போகுதோ, எந்தெந்த பப்பாளி மரத்துலலாம் ஏறுதோ அந்த பப்பாளி மரத்தில் ஃபுல்லாகவே நமக்கு வந்து வெள்ளைப்பூச்சி அதிகமாகிட்டே இருக்கும் பார்த்துருங்க. இதுக்கு வந்து இயற்கை முறையில் வந்து மூட்டை மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எறும்பு ஸ்டார்டிங்கில் வரும்போதே நம்ம மூட்டை மருந்தை சுற்றி போட்டாச்சுன்னா போதும், எறும்பு அதுக்கு மேலே ஏறாது பார்த்துருங்க. ஏறலைனாலே நமக்கு வந்து எந்த வித நோய் தாக்குதலும் ஏற்படாது. பாருங்க, இப்போ பப்பாளி எவ்வளோ ஆரோக்கியமாக காய்ச்சிருக்கு பாருங்க.
இந்த பப்பாளி வந்து ரெட்லேடி வகையை சார்ந்தது. பாருங்க, ஒவ்வொரு பப்பாளியோட கலரு, அதோட தரம் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத பாருங்க. நம்ம வந்து இயற்கை முறையில தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து செயற்கை உரம் எதுவுமே வைக்கிறது இல்லை. செயற்கை உரம் வைக்கும்போது இன்னும் நல்ல பப்பாளி பெருசாக வரும். ஆனால் அது அதை சாப்பிடும்போது சாப்பிடக்கூடிய மக்களுக்கு நோய் தான் ஏற்படும். அதனால தான் இதை வந்து இயற்கை முறையில் விவசாயம் பண்ணி நாங்கள் வந்து சந்தைப்படுத்துகிறோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பப்பாளி சாகுபடி முறைகளை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். நன்றி.